கலைஞர் ஒருவர் தான். அவர் சொன்னார், எழுபதில் சிந்தித்தார் திருவள்ளுவர் சிலை இங்கே எழும்ப வேண்டும் என்று. இரண்டாயிரம் நள்ளிரவு பனிரெண்டு மணி அந்த மேடையிலே நாமும் இருந்தோம். எண்ணற்ற அரசியல் தலைவர்கள். அப்போது ஐயா மூப்பனார் ஐயா அவர்கள் கூட ஒரு புத்தகத்தை பரிசு தருகிறார். எதையும் சமயோசித நகைச்சுவையோடு பேசுவதில் கலைஞருக்கு நிகர் கலைஞர் தான். அப்போது அவர் இடம் மாறிவிட்டார் மூப்பனார் அவர்கள். அவர் கொடுத்த புத்தகம் you can win. என் சகோதரர் மூப்பனார் அவர்கள், மூப்பனார் ஐயா அவர்கள் எனக்கு you can win என்ற புத்தகத்தை தந்திருக்கிறார் என்று மகிழ்வோடு குறிப்பிட்டார். அப்போதுதான் அவர் சொன்னார், ஒட்டுமொத்த தமிழ்ச் சமுதாயத்திற்கும் வேண்டுகோள் விடுத்தார், எல்லோரும் இனிமேல் திருவள்ளுவரை ஐயன் திருவள்ளுவர் என்று அழைக்க வேண்டும் என்று அன்பொழுகச் சொன்னார். இப்படி நிறைய பட்டியலிடலாம், காலம் கருதி நான் சுருக்கமாக சொல்கிறேன். கருணையும் மனித நேயமும் அன்பும் ஒருங்கே கூடினால் அதுதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். உயிர்காக்கும் போராட்டம், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வசதியை ஏற்படுத்தி தந்தவர் இந்தியாவிலேயே முதன் முதலில் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொம்பு தொண்ணூத்தி ஒன்பதில் நமக்கு ஒரு பெரிய விபத்து. ஆனால் நம்மோடு பயணித்தவரை நாம் காக்க போராடினோம். நமது பணியாளரை தோளில் தூக்கி கொண்டு ரத்தம் முழுக மருத்துவமனைக்கு ஓடினோம். அருகே இருந்த மருத்துவமனையில் முதலுதவி செய்துவிட்டு மருத்துவர் சொன்னார், அடிபட்டவருக்கு மயக்கம்தான் தெளிஞ்சிடும், அடிகளாருக்குத்தான் பலத்த காயம், உள்காயம், வெளியே தெரியல, அவர் வில்பவரில் நிற்கிறாரு, உடனடியாக கொண்டே அவரை பெரிய மருத்துவமனைக்கு கொண்டு போங்கன்னு அந்த முதலுதவி சிகிச்சை செய்த மருத்துவர் சொல்றது காதில் விழுந்துச்சு. நான் சொன்னேன், நான் ஒரு சாமியார், போயிட்டா இன்னொரு சாமியார் மடத்துக்கு வந்துடுவார், அது அறநிலையத்துறை அமைச்சரும் அனுமதி தந்துடுவார். ஆனால் அவரோ ஐந்து பெண் குழந்தைகளுக்கு அப்பா, அவர் வேண்டும் என்று சொன்னேன் மருத்துவர். அப்போது ஒரு உயர்தர சிகிச்சை மருத்துவமனைக்கு அவரை கொண்டு போனோன்னே நம்ம கால் அப்படியே நின்றுச்சு, நகரலை, சிலை போல நின்றுட்டோம். அப்போதான் மருத்துவர் சொன்னது ஞாபகத்துக்கு வந்து மயக்கம் வந்துருச்சு. அதிதீவிர சிகிச்சை பிரிவில் நாம் அனுமதிக்கப்பட்டோம். அப்போது முதல்வராய் கலைஞர் செய்தி கேட்டவுடன் பதறிப்போனார், துடித்தார். உடனடியாக அன்றைக்கு மதுரையிலிருந்து அருமை சகோதரர் அழகிரி அவர்கள் வந்தார்கள். எல்லா அரசியல் தலைவர்களும் வந்தார்கள். உடனடியாக ரெண்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் உத்தரவிட்டாங்க, அடிகளார் நலமா இருக்கிறார்ன்ற செய்தி எனக்கு சொல்ற வரைக்கும் நீங்க மருத்துவமனையிலே இருங்கள். அவசர அறுவை சிகிச்சை முடிந்தது. சிவகங்கை மாவட்ட ஆட்சித்தலைவரும் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதிதீவிர சிகிச்சை பிரிவின் அருகேயே இருந்தார்கள். மாலையில் மயக்கம் தெளிந்த பிறகு அடிகளார் இப்போது நலமாய் இருக்கிறார் என்ற செய்தியை முதல்வர் கலைஞருக்கு சொன்னார்கள். அப்போதுதான் அவர் தன்னுடைய நிலைக்கு திரும்பினார். இதுதான் அவர் காட்டுகிற மனித நேயம், அன்பு. இதைவிட நாம் எதை பெற முடியும்? அதனாலதான் நிறைவாக ஒரு செய்தி, ஒரு நாள் இன்றைக்கு சொல்கிறார்கள், பல பொதுநல செய்திகள் நிறைய பட்டியலிடலாம், அதை பேசுவதற்கு நேரம் பத்தாது. சிவகங்கை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி முடக்கப்பட்ட போது கலைஞர் முதல்வரான பிறகுதான் அது திறக்கப்பட்டது. ஜல்லிக்கட்டு மஞ்சு விரட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது சட்டம் முத்தமிழறிஞர் கலைஞரால் நம்முடைய தூண்டுதலால் நிறைவேற்றப்பட்டது. நிறைய செய்திகள், அதை பேசுவதற்கு இந்த அரங்கம் முழுவதும் நேரம் போதாது. ஆனால் நிறைவான ஒரு செய்தி, அன்று ஒரு பொதுநல பிரச்சனையாய் முத்தமிழறிஞர் கலைஞரை சந்தித்து விட்டு கோபாலபுரம் இல்லத்தில் எப்போது கேட்டாலும் உடனே அழைப்பு வந்துருங்க. முதல்ல சண்முகநாதன் கோவப்படுவார், நேரம் இல்லைங்க நினைக்கும்பார். அடுத்த நிமிடம் கலைஞரிடம் தகவல் சொன்னோன்னே, அடிகளாருக்கெல்லாம் நேரம் கொடுத்து கேட்கக்கூடாதியா, வர சொல்லியா அப்படின்னு. அடுத்த நாள் அடுத்த நொடியில் சென்று அவரை பார்ப்போம். அப்போ அன்றைக்கு போனோடனே வேலை முடிஞ்சு கிளம்புறப்ப அடிகளாருக்கு எதுவும் அவசர வேலை இருக்கா?